தன்னை தேவன் என்று அழைக்க வேண்டும் என்றால் அவளுக்கு நான்கு குணாதிசயங்கள் இருக்க வேண்டும். நான் மிக வேகமாக இந்த நான்கு காரியத்தை உங்களுக்கு முன்பாக நான் சொல்ல விரும்புகிறேன். First of all, God has to be omniscience. அப்படி என்றால் சகலத்தையும் அறிந்த சர்வ ஞானியாய் இருக்க வேண்டும். ஒருவர் தேவன் என்று ஒருவர் தன்னை அழைக்கிறார் என்றால், he should not be taken by surprise looking at something. ஏதோ ஒரு காரியத்தை பார்த்து வியந்து இது நடக்குமான்னு தெரியாது என்ற ஒரு திகைப்புக்குள் இருக்கக்கூடாது. தேவன் என்றால் அவர் நடந்ததையும் அறிந்திருப்பார், நடக்க போறதையும் அறிந்திருக்கிறார். ஒரு ஆமேன் சொல்லுவீங்களா? சர்வத்தையும் அறிந்த அவர் சர்வ ஞானி. ஆமென். இரண்டாவது, he has to be omnipresence. அப்படி என்றால் அவர் ஒரு இடத்துல மாத்திரமில்ல, அவர் எல்லா இடத்திலும் இருக்க முடியும். அட் அ டைம்ல எல்லா இடத்திலும் இருக்க முடியும். நான் ஒரு சபையின் போதகராய் இருக்கிறேன். கர்த்தர் எனக்கு ஒரு அருமையான சபையை கொடுத்திருக்கிறார். எவ்வளவு அருமையான சபைனா, இப்ப நான் இந்த இடத்துல ஊழியம் செய்யும்போது கூட அவங்க எனக்காக ஜெபித்துக் கொண்டிருக்காங்க. நான் இன்றைக்கு எங்க சபையில போய் ஊழியம் செய்யணும்னு எனக்கு ஆசை. ஆனா நான் இங்க இருக்கிறதுனால அங்க இருக்க முடியல. நான் மனிதனா இருக்கிறதுனால I have limitations. நான் ஒரு இடத்துல இருக்கலாம், இன்னொரு இடத்துல இருக்க முடியாது. ஆனால் தெய்வம் என்பவர் அதை தாண்டினவராய் இருக்கிறார். He is beyond all those things. அவர் ஒரே நேரத்துல இங்க இருக்க முடியும், அதே நேரத்துல அங்க இருக்க முடியும், தென்காசியில் இருக்க முடியும். தேவன் அதே நேரத்தில் அவர் அங்க எப்படி பிரசன்னரா இருக்கிறாரோ அதே போல் வாவு சத்திரத்தின் இந்த மைதானத்தில் அவர் பிரசன்னரா இருக்க முடியும். இங்க இருக்கும் பொழுது சென்னை பட்டணத்திலே அவர் பிரசன்னரா இருக்க முடியும். சென்னை பட்டணத்தில் இருக்கும் பொழுது அவர் அமெரிக்கா தேசத்தில் பிரசன்னரா இருக்க முடியும், ஆஸ்திரேலியா தேசத்தில் பிரசன்னரா இருக்கும். அப்படி என்றால் is omnipresence, எல்லா இடத்திலும் இருக்கிறவர். ஆமென். சர்வ வியாபி. ஆமென். ஹல்லேலூயா. முதலாவது அவர் சர்வ வல்லவர், பின்பு சர்வ வியாபி. மூன்றாவது, he supposed to be omnipotence. அப்படி என்றால் சர்வ வல்லமை உள்ளவராய் இருக்கணும். அவரால செய்ய முடியாத அதிசய காரியம் என்று எதுவும் இல்லை. Amen. He has to be all potential. அவரால செய்ய முடியாது எதுவுமே கிடையாதுங்க. அவர் வந்து தண்ணீர் அவரை தடுக்க முடியாது, காற்று அவரை தடுக்க முடியாது, மழை அவரை தடுக்க முடியாது, நெருப்பு அவரை தடுக்க முடியாது. இந்த பஞ்ச பூதங்கள், எந்த பூதங்கள் வந்தாலும் அந்த பூதங்களை மேற்கொள்ளக்கூடிய, அந்த பூதங்களை அடக்கக்கூடிய, அந்த பூதங்களை உருவாக்கின நாம் ஆராதிக்கிற இந்த தேவன். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அவர் சர்வ வல்லமை உள்ள தேவன் இன்றைக்கு நம் மத்தியிலே வந்திருக்கிறார். பாருங்க, இப்ப நான் இந்த மூணு பாயிண்ட சொல்லிட்டேன். இந்த மூணு பாயிண்ட் சொல்லும்பொழுது நிறைய பேர் சொல்லுவாங்க, ஆமாங்க நாங்க அதுதான். They will also say, நிறைய பேர் சொல்லுவாங்க, இல்ல நாங்களும் எங்க நாங்க கும்பிடுற கடவுளும் அவர் வந்து சர்வ வியாபி தான், அவர் சர்வ ஞானம் உள்ளவர் தான்.
அவர் வந்து சர்வ வல்லமை உள்ளவர் தான் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா அந்த நான்காவது ஒரு பாயிண்ட் நான் சொல்றேன் பாத்தீங்களா, அது யாருக்கும் பொருந்தாது. இயேசு கிறிஸ்துவை அன்றி, நம் தேவனை அன்றி வேற யாருக்கும் பொருந்தாத ஒன்று இருக்கு. என்ன தெரியுமா? The fourth point, the most important point. அவர் சர்வ ஞானியா இருந்தா மாத்திரம் போதாது, அவர் எல்லா இடத்திலும் வியாபிக்கிறவரா இருந்தா மாத்திரம் போதாது, அவர் சர்வ வல்லமையுள்ளவராய் இருந்தது மாத்திரம் போதாது, அவர் பரிசுத்தராய் இருக்க வேண்டும். அவர் பரிசுத்தராய் இருக்க வேண்டும். நீங்களும் நானும் ஆராதிக்கிற இந்த தேவன் பரிசுத்தர், பரிசுத்தர். சேனைகளின் கர்த்தர் பரிசுத்தர், சேனைகளின் கர்த்தர் பரிசுத்தர், சேனைகளின் கர்த்தர் பரிசுத்தர். இந்த நான்காவது பாயிண்ட்ல எல்லாம் அவுட். ஒரு ஆமேன் சொல்லுவீங்களா? புரிந்தவங்க எல்லாம் கரங்களை தட்டி ஒரு ஆமேன் சொல்லுங்க. இந்த தேவனை சொந்தமாய் கொண்ட ஜனம் நாம் பாக்கியவான்கள். ஹல்லேலூயா.